புதியவர்களுக்கு so, எதிர்பாராததை <laughs> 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 <So, you know. laughs> <-huh. laughs> இளைஞரத்துக்கு வாய்ப்புங்கிறது வந்து அதான் போன்றதான் அதுதாங்க அவருடைய கருத்து என்னுடைய கருத்து நான் முதலீட்டு என்னுடைய நட்சத்திரத்துக்கு பிடித்த கதை எடுப்பதுதான் எனக்கு ஆரோக்கியத்தை அதெல்லாம் பண்ணி அது முழுமையான இல்ல அவருக்கு பிடிக்கிறவர்ல நாங்க கதை கேட்டுக்கிட்டே இருப்போம் அப்ப புதிய ரெண்டு வாய்ப்பு இருந்தால் வாய்ப்பு இருக்கு கதை நல்லா இருக்கணும் அவ்வளவுதான்

வெற்றியை நம்ம பார்க்க வேண்டியது வெற்றியை பார்க்க வேண்டியது வென்றவர்கள் நாம அது நேர்மையா வந்தது பார்க்க வேண்டியதுதான் நம்ம வெற்றியா இருக்க அல்லாமெரும் வெற்றி வெற்றியாளர்களின் சந்தோஷம் நமக்கு அதுல சந்தோஷம் இந்த ஆராய வேண்டும் எல்லாருமே வலுக்கக்கூடிய வலிமையான ஒரு எதிர்பார்த்த புரிய வைக்கணும் உங்களுக்கு அதுல பொறுப்பு இருக்கு எனக்கு பொறுப்பு இருக்கு என்னால அளவு நான் செய்றேன் நீங்க தயவு செய்து அதுக்கு உதவி பண்ணணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான இளைஞர்களுக்கு வாய்ப்புங்கிறது வந்து அதான் போற்றுக்காரர்கள் பயன்படுத்துறேன் அதுதான் அவருடைய கருத்து என்னுடைய கருத்து நான் முதலீட்டாரன் என்னுடைய நட்சத்திரத்துக்கு பிடித்த கதையை எடுப்பதுதான் எனக்கு ஆரோக்கியமான

Obrigado.